இடம்னாரு. ஒரு வீடியோ ஒன்று இப்போ ப்ளே பண்றேன், பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், கண்டினியூவா பேசுவோம்.
வச்சிருக்கோம். இதுக்கு முன்னால நாங்கள் நிறைய இடத்துக்கு போவோம், ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், அதே மாதிரி நிறைய ஆசிரமங்களுக்கு அங்கெல்லாம் போவோம். அப்போ உள்ள நாங்கள் சும்மா பொருட்களை கொடுத்துட்டு வெளியே வந்துட்டு தான் நாங்கள் ஜெபம் பண்ணுவோம்.
ஆனால் இனிமேல் நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, ஜஸ்ட் பைபிள்லேருந்து வசனம் வாசிடா.
பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள்.
பிரசங்கிங்களா?
பிரசங்கியுங்கள்.
அப்படியா இருக்கு?
பிரசங்கியுங்கள்.
பிரசங்கி.
அது என்னடா சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம ஏசப்பா வந்து நம்ம கிட்ட பைபிள் மூலமா பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னா, உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட மீனிங் என்னன்னா, எங்கெல்லாம் நீங்க போறீங்களோ உங்களால எங்க முடியுமோ அங்கெல்லாம் என்னை பத்தி சொல்லுங்க, சுவிசேஷத்தை அறிவிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இனிமே நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த பொருள்லாம் போய் கொடுப்போம்ல, பொருள் கொடுக்குற இடம், இந்த ஹாஸ்பிட்டலு, சின்ன பசங்க மத்தியில அவங்க கிட்ட எல்லாம் வெறும் பொருளை மட்டும் கொடுத்துட்டு வராம பைபிள்ல இருந்து ஒரு கதை, ஒரு பாட்டு, நம்மளால முடிஞ்ச சுவிசேஷத்தை நம்ம சொல்லிட்டு வர போறோம். அதுதான் நம்மளோட பிளான். அது எப்படி சொல்ல போறோம்னா, சின்ன பசங்க மத்தியில ஒரு கேம் வச்சு, நம்ம விபிஎஸ் சண்டே கிளாஸ்லாம் போயிருப்போம்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு விபிஎஸ், அவங்க விபிஎஸ் எல்லாம் போக மாட்டாங்க. அது அவங்களுக்கு நம்ம ஒரு நாள் ஃபுல்லா அவங்க கூட இருந்து ஏசப்பா பத்தி சொல்லிட்டு நம்ம வர போறோம், நம்மளால முடிஞ்சது. ஓகே,
இது நல்ல ஐடியா தான். இனிமேல் நம்மளோட ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் டீமோட தீம் என்னன்னா, டிஷர்ட்டை காமிடா காமிச்சோம். இதை போட்டிருக்கு பார்த்தீங்களா? இதுல இருக்கிறத தான் நம்ம இனிமேல் ப்ராக்டிக்கலாக பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஜெபிப்பேன். நம்ம எந்த வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி ஜெபிச்சுட்டு ஆயத்தமாய் போயிட்டு அதுக்கான உழைப்பை கொடுக்கணும். இங்க இருக்க பொருள்லாம் தூக்கிட்டு போகணும், அதே மாதிரி டிராவல், அந்த மாதிரி உழைப்பை நம்மளால கொடுத்துட்டு ஏசப்பா உங்களுக்கு அறிவிக்கணும். அதான் ஜெபிப்பேன், உழைப்பேன், இயேசுவை காண்பிப்பேன்.
சரியா? அதனால நம்ம என்ன பண்ண போறோம், இனிமே ஓப்பன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ. இதனால பல விதமான போராட்டங்கள் வரும். முன்னாடி மாதிரி நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ்னு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு போய் பொருட்கள் கொடுத்துட்டு நம்ம சும்மா வரும் பொழுது ஒரு வாக்கர் வீல் சேர்லாம் கொடுத்துட்டு மருத்துவமனைக்கு போயிட்டு வரும்போது அது வேற. இனிமே இயேசு அப்படின்னு வரும் பொழுது வேற மாதிரி லீகலாவும் இல்லீகலாவும் என்ன வரும், பிரச்சனைகள் கட்டாயம் வரும். ஒருவேளை யாராவது உங்களை பிடிச்சி அடிச்சு விட்டாங்கன்னா,
அவங்களும் ஏசப்பா சொல்லிட வேண்டியதான்.
அடிச்சா ஒரு கண்ணத்தை காமிச்சா மறு கண்ணத்தை காமி அப்படின்னு ஏசப்பாவே சொல்லியிருக்காங்க.
ஒருவேளை நீங்க நான் மூணு பேர்ல இன்னொருத்தர் இருக்கான்ல 4, இன்னும் நம்ம டீம்ல நிறைய பேர் சேருவாங்க. ஒருவேளை உங்களுக்கு மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி விட்டாங்கன்னா,
சந்தோஷமா கொளுத்திட்டு
சந்தோஷமா சாவலாம், சிரிச்சுக்கிட்டே சாவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக. தம்பிமார்கள் வீடியோ பாத்தீங்களா? ஒண்ணு இல்ல, நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க NGO உங்களுக்கு தெரியும். இவ்வளவு நாள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஒரு பிச்சைக்காரங்களுக்கு பிச்சை போட்டு, எப்பா நான் பெரிய புண்ணியம் பண்ணிட்டேன்ப்பா, நான் பயங்கரமான என்னது ஏழைக்கு இறங்குகிறவன், கர்த்தருக்கு கடன் கொடுத்துட்டேன் இப்படின்ற மாதிரி வந்துட்டோம். இனிமே அதுக்கு முன்னாடியே நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். ஹாஸ்பிட்டலுக்குள்ள போவோம், ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஜெபம் பண்ண முடியாது, ஏன்னா மதமாற்றம் அப்படி இப்படின்னு பிரச்சனை வரும். அப்புறம் ஜெபம் பண்ண நின்னோம்னா யாராவது வந்து கேள்வி கேட்பாங்க. வெளியே வந்து ஜெபத்தை பண்ணி
மத்தேயு 25:35. பசியா இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமா இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனா இருந்தேன், என்னை சேர்த்துக் கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாத இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியா இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். ஆசீர்வாதம்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே ஏசப்பா, இந்த நாள் ஆசீர்வதிச்சு கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளில் கூட ஏசப்பா மழை நாள ஏசப்பா நாங்கள் சாப்பாடு கொடுக்க வந்திருக்கோம் ஏசப்பா. இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏசப்பா பார்த்த ஒவ்வொருத்தரையும் சாப்பாடு கொடுத்த ஒவ்வொருத்தரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. சீக்கிரம் அனைவரும் ஏசப்பா குணமடைஞ்சு ஏசப்பா வீட்டுக்கு போக கிருபை செய்யுங்க ஏசப்பா. அடுத்த வாட்டி நாங்கள் இந்த இடத்துக்கு உதவி செய்ய வரும்போது அவங்க யாரும் இங்கே இருக்கக்கூடாது ஏசப்பா. எல்லாம் அவங்க வீட்டில் நல்ல ஏசப்பா சுகம் பெற்றிருக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. நாளைக்கு கூட புயல் வருதுன்னு சொல்லிருக்காங்க ஏசப்பா. எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எந்த சேதமும் அணுகாதபடி நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே.
ஆமென்.
ஆண்டவரே ஏசப்பா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கை கால் உடல் உறுப்பு எடுக்கப்பட்டவங்க வியாதியில இருக்கிறவங்கள பார்க்க வந்தோம். இனிமே வரக்கூடிய அடுத்த தடவை நாங்க வரும் பொழுது அந்த பேஷண்ட் அந்த பெட்ல என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது, அவங்க வீட்டுக்கு போயிருக்கணும் அப்படின்னு நம்ம வாலிப பசங்க ஜோம் பண்ணிட்டு வருவாங்க. இதை ஒவ்வொரு ப்ராஜெக்ட் பண்ணும் போதும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கெல்லாம் ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கோம், பொருட்கள், Deepavali, Pongal, Christmas, Easter, new year எல்லாத்துக்கும் போய் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சென்னையில பண்ணியிருக்கோம். சென்னையில திருவான்மியூர், இன்னும் பல ஊர்களில். சென்னை வந்து சென்னையில பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, வெளியூர்கள்ல பண்றதுக்கு ஆள் இல்லை. அதனால தேனியில அது ஒரு ரிமோட் ஏரியா, அம்மா அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்த பிள்ளைகள், அந்த மாதிரி பஸ் வசதி கூட என்ன கிடையாது. அந்த அந்த அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு போய் நீங்க ஏதாவது பண்ணணும்னாலும் பஸ் வசதி கூட கிடையாது. தேனியில இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் கிராமம், அங்க பண்ணலாம். அந்த ஐயா வந்து கிறிஸ்டியன். இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கெல்லாம் பண்ணதெல்லாம் அவங்க எல்லாம் பிற மதம். இப்ப இந்த ஐயா கிறிஸ்டியன் அப்படின்றதுனால அவர் நான் என்ன சொன்னாலும் கேட்பாரு. நம்ம ஆசிரமம் மாதிரின்னு வச்சுங்களேன், என்னோட ஆசிரமம் மாதிரின்னு வச்சுங்க, நம்ம எடுக்கிறதா அங்க முடிவு. இப்போ அங்க போய் டிஷர்ட் இனிமே வந்து நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ்ன்னு போடாம ஜெபிப்பேன் உழைப்பேன் இயேசுவை காண்பேன், இந்த மாதிரி டிஷர்ட் அடிச்சுட்டு ஜெபிப்பேன் உழைப்பேன் இயேசுவை காண்பேன். ஜெபம், உழைப்பு, இயேசுவை பாக்குறதுன்றது மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம். இந்த மாதிரி நம்ம இனிமே நம்ம சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரியா மாத்தி என்ன பண்ணுவோம், நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி, அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரி, இன்னும் பல ஊழியங்கள் அப்படியே வந்து நம்ம ஜெபத்தோட அந்த பசங்களுக்கு ஒரு சுவிசேஷம் சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு வரலாம். ஒரு கதை இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு ஒரு குறு நாடகம்லாம் நடிச்சு காமிச்சிட்டு இயேசு கிறிஸ்துவ பத்தின நற்செய்தியை சொல்லலாம் சின்ன பிள்ளைகள் மத்தியில.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல இது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, மத மாற்றம் எதுவும். ஏன்னா அம்மா அப்பா இருக்கிற பிள்ளைகள்கிட்ட போனா என் பிள்ளைய கூப்பிட்டு நீ இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்றியா, என் பிள்ளைய மதம் மாற்றியாம்பாங்க. இது அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள், அவங்களுக்கு யாரும் போய் நம்ம மேல கேஸ் போட போறது கிடையாது. அப்போ அந்த நேரத்துல நான் அந்த பசங்கிட்ட கேக்குறேன், நான் எதுவுமே சொல்லி கொடுக்கல, அதுல எந்த ஒரு எடிட்டிங்கும் கிடையாது. ஏண்டா இவ்வளவு நாள் நம்ம ரெக்கவரிங் ஆன்சர் பண்ணணும், ஓகே நீ போய் பொருளை கொடுத்துட்டு வந்துட்டா ஓகே, இதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவை பத்தி சுவிசேஷத்தை அறிவிக்க போற, ஜெபிப்பேன் உழைப்பேன் இயேசுவை காண்பேன். அந்த இயேசுன்ற வார்த்தை பல பேருக்கு என்ன ஆகும்? கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர் இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்ல வந்துட்டீங்களாடா கிராமத்துல வந்துகிட்டு அப்படின்னு உங்களை ஒருவேளை அடிச்சாங்கன்னா என்னடா பண்ணுவீங்க? என்ன சொன்னாங்க பசங்க? ஒரு கண்ணத்தை அடிச்சா அடுத்த கண்ணத்தை நாங்க காட்டுவோம். அப்புறம் ஏண்டா தீ வச்சு சீப்போடு தீ வச்சு கொளுத்தி போட்டாங்க, மண்ணெண்ணைய ஊத்தி கொளுத்தி போட்டாங்கன்னா என்னடா பண்ணுவீங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக ரத்த சாட்சியா மரிப்போம். வாலிப பையன் சொல்றான், காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கானுங்க, காலேஜ் இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர் போறான், 18 வயசு பையன் சொல்றான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்காக ஊழியம் பண்ண போனா பலவிதமான நிந்தனைகள் வரும். மத்தேயு 5ஆம் அதிகாரம் எடுத்து படிங்க. மத்தேயு 5ஆம் அதிகாரம் இருங்க, நானே படிச்சே காட்டிடுறேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேர் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே.
பிதாவே.
ஆமென்.
கர்த்தரை முழுமை ஆத்மாவை பரிசுத்த.
கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமை நாமத்தை ஸ்தோத்திரி, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, பரிசுத்த ஆமென்.
ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் டீம் மூலமா இனிமே பண்ணக்கூடிய சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரியில இருந்து ஸ்டார்ட் பண்றோம். அது எப்படி இருக்கு அப்படின்றத நான் இது ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருந்ததுதான். எனக்கு ரொம்ப கேப் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் நான் அதெல்லாம் விட்டுட்டேன். இதுக்கப்புறமா இந்த பசங்களுக்கு என்ன பண்ண போறேன், ட்ரைனிங் கொடுக்க போறேன். இதே மாதிரி பல தமிழ்நாட்டுல உள்ள பல மாவட்டங்கள்ல போய் பல வாலிப தம்பிமார்களுக்கு ஹெல்ப் பிளஸ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பத்தின சுவிசேஷம் எளிமையான முறையில சின்ன பிள்ளைகளுக்கு போய் சேர்ற மாதிரி என்ன பண்ணுவோம் பாருங்க. இந்த டிஷர்ட்லாம் எம்பிட்டு குட்டியோடு இருக்கு பாருங்க, இதோட குட்டியும் இருக்கு.